இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில சாட்சாத் அந்த பெருமாளுடைய பாதம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பாதத்தோட தன்மை என்ன, இந்த பாதத்தை நம்ம பூஜை அறையில வைக்கிறதால என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து நம்மள சேருது அப்படிங்கிறத Sai Balaji அவர்கள் ரொம்ப விளக்கமா தெளிவா நமக்கு சொல்ல காத்துட்டு இருக்காங்க.
ஒருத்தவங்களோட கால் வழியா தான் பாசிட்டிவும் வரும், ஒருத்தவங்களோட கால் வழியா தான் நெகட்டிவ் வரும்.
நெகட்டிவ்.
இறைவனோட காலை பிடிச்சவங்க இதுவரையும் யாரும் தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில இந்த பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை பண்ணலாம்.
ரொம்ப அழகா ரெண்டு நிறத்துல வந்து பெருமாளுடைய திருப்பாதம் நமக்கு வந்து சிருஷ்டி ஒளியில கிடைக்குது. இதை தவிர்த்து பிராஸ்லயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா, சில்வர்லயும் இருக்கு.
ஆமா, பிராஸ்லயே இருக்கு, சின்னது பெருசு இருக்கு, பியூர் சில்வர் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, ஸோ யாருக்கு என்ன மெட்டீரியல்ல வேணுமோ.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில சாட்சாத் அந்த பெருமாளுடைய பாதம் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருடைய இல்லங்கள்ல வந்து பெருமாள் பாதம் வந்து பூஜை ரூம்ல வச்சிருப்பீங்க. ஆனா இந்த பாதத்தோட தன்மை என்ன, இந்த பாதத்தை நம்ம பூஜை அறையில வைக்கிறதால என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து நம்மள சேருது அப்படிங்கிறத Sai Balaji அவர்கள் ரொம்ப விளக்கமா தெளிவா நமக்கு சொல்ல காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கும். பாலாஜிட்ட நம்ம கேட்கும்போது அதை வந்து லைட்டாக சொல்லிட்டு விட்டுற மாட்டாங்க. ஏன்னா நான் சொல்றதை விட இந்த ஷாப்புக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்டோட நுணுக்கமான விஷயங்கள் வந்து அவருக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு தாத்பரியமும் தெரியும், அதனுடைய உள்ளார்ந்த கதைகளும் தெரியும். ஸோ அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்கும்போது அந்த பொருள் வாங்கின முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். எதுவுமே தெரியாமல் கடையில் போய் ஒரு பொருளை வாங்கி வைக்கிறதுக்கும் அதனுடைய தன்மை என்ன, இது நம்ம வீட்டுக்கு வரதால என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம இல்லத்தில் வாங்கி வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பெருமாளுடைய பாதத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பொதுமக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து பெருமாள் பாதம் அப்படின்னு நானே சொல்லிட்டேன். ஸோ பெருமாள் பாதத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் குரு வணக்கத்தை சொல்லிடுங்க நிச்சயமா. ஏன்னா நமக்கு வழிகாட்டுறது வந்து குரு தானே.
ஆமா, மாதா பிதா குரு தெய்வம்.
ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் குரு தெய்வம். ஆமாம்,
எனக்கு மாதாவும் குரு தான், குருவும் குரு தான்.
குருவும் குரு தான்.
அதனால ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கறனால அவங்க ஈண்டெடுத்ததுனால தான் நான் வரேன். அதனால தான் என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு குரு நாமம் வருது. அதனால காளி மாதாஜி அம்மாவோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி, உலகத்திலேயே மிக சிறந்த ஹோமம் வந்து சண்டி ஹோமம். அதுல சக்கரவர்த்தியா திகழக்கூடிய புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள், அந்த பொட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். அப்படியே சாட்சாத் அந்த பிரத்யங்கரா தேவியே பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தத்தகிரியானந்தா சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்கள், ஏன்னா நான் சொல்லணும்னா எக்கச்சக்க குருமார்கள் இருக்கனால இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து எப்படி வந்து ராமனையும் சீதாவையும் வந்து ஆஞ்சநேயர் பிளந்து காட்டினாரோ அந்த மாதிரி எனக்குள்ள இருக்கிற காளி தேவியை நான் பிளந்து காட்டணும்னு இல்லை, என் நாவல இருந்து அவ பேசுறதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லணும்.
என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய ஒரு பூவோட சேர்ந்து எப்படி நாறு மணக்குமோ அதே போல அவளை வழிபாடு பண்ணதுனால ஒரு ஒரு பேச்சாற்றலையும் மற்றவங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மையையும் அவ போட்ட பிச்சையில அந்த சித்தரோட வழிகாட்டுதல்ல குருவோட ஆசீர்வாதத்தோட ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ண இது வரைக்கும் எத்தனையோ பேரோட வாழ்க்கை பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் வந்து மாறி இருக்கு. எதனாலனா இங்க ஒவ்வொரு நாளும் பயனடைஞ்ச கஸ்டமர் வந்து அந்த சொந்தங்கள் வந்து நான் நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன்னு இந்த இடத்துல சொல்லும் பொழுது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதனாலதான் குடும்பமாவே இந்த இடத்துல வந்து நம்ம சேவை பண்ணோம். நான் அதனாலதான் மரங்குலையில தெய்வம் சொந்தம் சொல்றேன்.
சொந்தங்கள் சொல்றோம்.
ஏன்னா காளி பாதம் அந்த ஒரு ரீசனுக்கு தான் நான் மாட்டியிருக்கேன். எனக்கு வரக்கூடிய கஸ்டமர் தான் தெய்வம். அவங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். நான் நல்லா இருக்கிற பொருட்களை தான் அவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்றேன். அந்த வகையில இன்னைக்கு அக்கா சொன்ன மாதிரி பெருமாளோட திருப்பாதம், பெருமாளோட பாதம், பெருமாள் அப்படின்னு சொன்னோம்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கண்மூடித்தனமா அள்ளி கொடுக்கக்கூடியவர். அதே நேரம் அவர் ஒரு கடனாளி. கடன் அப்படின்றது மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம். ஏதோ ஒரு கடன்ல மனுஷன் சிக்கி தவிக்கிறான். தேவ கடன், மனித கடன், பித்ரு கடன், இந்த மாதிரி கடன் இல்லாத மனுஷனே கிடையாது.
கிடையாது,
இந்த பிறவியில நான் யாருக்கோ ஒரு 5 ரூபாய் கொடுக்கல அப்படின்னம்னா அடுத்த பிறவியில நான் கொடுத்து தான் ஆகணும். அது ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு வடிவில அவர் என்கிட்ட நான் வந்து வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாரு.
அதே போல பெருமாளுக்கு யாராவது மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர் வசூல் மன்னன், அதனால வட்டி மேல வட்டி போட்டு வாங்கிடுவாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு வந்து உங்களுக்கு புனுகும் அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் வந்து சாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு விக்கிரகத்துக்கு தொடர்ந்து அப்படி சாத்தும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது வெடிச்சிரும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இயற்கையாகவே உருவான இன்னைக்கும் அவரோட வேர்வை துளிகள் அந்த உடல்ல இருந்து அந்த விக்கிரகத்துல இருந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட திருப்பாதத்துக்கு திருப்பதியில இன்னைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையான பூஜை பண்றாங்க. நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருந்த திருப்பாத பூஜை வந்து இதுதான். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சரசர நாமம், அந்த வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரைன்னு சொல்லுவாங்க. சுக்கிர ஓரை பார்க்க தெரியலன்னா நம்மளோட ஃபோனில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, ஏன்னா சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். பெருமாளோட பாதத்தை மட்டும்தான் லக்ஷ்மி அடுத்ததை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த ஒரு பெண் வந்து தன்னோட கணவரை ஆத்மார்த்தமா கால் அழுத்தி விடுறாங்களோ, வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தூங்கும் பொழுது கால் அழுத்தி விடுறாங்களோ, இது இப்ப இல்லை, பெருமாளுக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வீட்டில் அவங்க கணவர் படுக்கும் பொழுது தன்னோட கால் அந்த அவங்களோட கால் மாட்டான மனைவி உட்காந்து அந்த காலை மேலே வச்சு அழுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டு கதைகளை ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. ஸோ அதே போலதான் சயன கோலத்துல பெருமாள் படுத்தினாலும் என்ன அவங்க நினைச்சிருந்தா அவங்களோட தலையாண்ட போய் உட்காந்துருக்கலாம். ஏன் கால்னா, கால் வந்து சனி ஈஸ்வர பகவானை குறிக்கும், கை வந்து சுக்கிரனை குறிக்கும். ஸோ அதனால தான் இந்த கால் திருப்பாதத்தை இப்போ எப்பயுமே ஒருத்தவங்களோட கால் வழியாக தான் பாசிட்டிவும் வரும், ஒருத்தவங்களோட கால் வழியாக தான் நெகட்டிவ் வரும்.
நெகட்டிவ் வரும். ஆமாம்,
ஒரு கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம கால் வழியாக தான் பாசிட்டிவ் ஏறி அதே கால் வழியாக தான் நெகட்டிவ் ரிமூவ் ஆகுது. அதனால தான் வீட்டுக்கு வரும்பொழுது கோயிலுக்கு போயிட்டு வந்து உடனே கால் அலமாதுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிற ரீசன் அதான். யாராவது ஒருத்தர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் விழும் பொழுது நல்லா இருங்கன்னு சொல்லி அவங்க தூக்கும் பொழுது நம்ம கை வழியாக அவங்களோட கிட்ட பாசிட்டிவாக அவங்க நம்ம கால் வழியாக அவங்களோட நெகட்டிவ் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் பெரியவங்க காலில் விழுந்தால் நமக்கு ஒரு விதமான சந்தோஷமும் நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்குது. இறைவனோட காலை பிடிச்சவங்க இதுவரையும் யாரும் தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில இந்த பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். விஷ்ணு சரசரநாமம் இல்லைன்னா விஷ்ணுவோட பூஜைக்குரிய மந்திரங்கள் 108 போற்றியை வந்து நம்ம பண்ணி அவருக்கு தூப தீபம் காட்டி இது பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராஸில் நம்மக்கிட்ட இருக்கு, இந்த மாதிரி இதில் இருக்கு, ரெசின் சொல்லுவாங்க அந்த இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல அது மாதிரி வெள்ளிலேயே இருக்குது நம்மக்கிட்ட, பியூர் சில்வர்லேயே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ சிருஷ்டி ஒளியில் எல்லா இதுலையுமே இருக்குது. நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா எல்லா இதுலையுமே வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன வேணும், இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார் வச்சுருப்பாங்க, அந்த காரில் இதில் டபுள் ஸ்டிக்கர் போட்டு அழகாக அதை ஒட்டிடலாம். ஸோ சாமியோட பாதத்தை தொட்டு வணங்கிட்டு, இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா காளியோட பாதம் தான் வச்சுருக்கேன்.
அட்டாச் பண்ணிக்கலாம். ஆமாம்
ஸோ அந்த கால் பாதம் எங்கே போதோ மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெருமாள் வந்து செல்வத்துக்குரியவர். அந்த செல்வத்துக்குரிய பெருமாளோட காலை பிடிச்சிட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு வாழ்க்கையில குறை இருக்காது. வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்குரிய அந்த சுக்கிர உரையில இந்த மஞ்சள் நிற புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணலாம். இல்லை மல்லிகைப்பூ வாசனை தரக்கூடிய ஜாஸ்மின் ஃபிளாஸார் அர்ச்சனை பண்ணிட்டு 108 போற்றியே பண்ணலாம். இல்லை விஷ்ணு சரசரநாமம் பண்ணலாம். விஷ்ணு சரசரநாமம்லாம் 108 போற்றி, ஓம் வெங்கடாஜலபதியை போற்றி, ஓம் ஏழுமலையானை போற்றி, இந்த மாதிரி அந்த போற்றிகளை சொல்லி கூட மனதார வேண்டிட்டு தூப தீபங்கள் காட்டலாம். ஸோ அப்படி காட்டும் பொழுது அவங்க வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாமம் 3 இடத்துல நாமம் இருக்கும், 3 இடத்துல சங்கு இருக்கும், 3 இடத்துல சக்கரங்கள் இருக்கும்.
ஆமாம், சங்கு நாமம்.
பெருமாளோட ஆயுதம் வந்து சங்கு சக்கரம். சங்கு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் சிலிக்கும் சொல்லுவேன். சக்கரம் என்றது சுதர்சனம் வியாதிகளை போக்கும். பெருமாள் என்ற திருநாமத்தை குறிக்கக்கூடியது திருமஞ்சனம் சொல்லுவாங்க. அந்த நாமம் என்றாலே பெருமாளோட அம்சம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இது இருக்கும். அந்த பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மலர்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஆபரணங்கள் வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து பார்த்தீங்கன்னா இது போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். கோல்டன் கலர், சில்வர் கலரில் நம்மக்கிட்ட எங்கே இருக்குது.
ரெண்டு கலர்லேயுமே இருக்கு.
ரெசின்ல இப்போ நம்ம பார்த்தது ரெசின் தான். 560 ரூபா பட்ஜெட்டில், கம்மி பட்ஜெட்டில் நம்ம பண்ணியிருக்கோம்.
ரொம்ப அழகா ரெண்டு நிறத்துல வந்து பெருமாளுடைய திருப்பாதம் நமக்கு வந்து சிருஷ்டி ஒளியில கிடைக்குது. இதை தவிர்த்து பிராஸ்லயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், பிராஸ்லேயும் இருக்குது, சின்னது பெருசு இருக்குது, பியூர் சில்வர் நம்மக்கிட்ட இருக்குது.
சில்வர்லயும் இருக்கு. ஓகே. ஸோ யாருக்கு என்ன மெட்டீரியல்ல வேணுமோ, சில்வர் வேணுமோ, பிராஸ் வேணுமோ, இல்லை இந்த ரெண்டு பாதங்கள் ரொம்ப அழகா இருக்கு, இதை வாங்கி நான் மலர்கள் தூவி அர்ச்சனை பண்றேன்,
ஆமாம், காரில் இப்போ நான் காரில் வந்து நான் தீவிரமான பெருமாள் பக்தங்க அப்படின்றவங்க காரில் அழகாக க்யூட்டாக சின்னதாக இருக்கும், அழகாக டபுள் ஸ்டிக்கர் போட்டு அழகாக ஒட்டிடலாம்.
வாங்கி வச்சுக்கலாம். ஆமா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
இப்போ ஆஃபீஸ் டேபிள் வச்சுருக்காங்கன்னா ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கலாம். ஸோ இந்த பாதத்தை தொட்டு வணங்கிட்டு நம்ம வேலைகளை தொடங்கினா அந்த வேலைகள் துரிதமாக இருக்கும், செல்வத்துக்கு குறை இருக்கா, தடை இருக்காது.
நிச்சயமா ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் நாமத்தோட இருக்கக்கூடிய இந்த அழகான திருப்பாதம், பெருமாளுடைய திருப்பாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான ப்ராடக்டோட Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.